ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் அதிக கொண்டைகள் கொண்ட காய் அப்படின்ட்டு நம்ம நிறைய காய் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ ஒரு காய் இருக்குது. அது எப்படின்னா சாதா பழத்து மாதிரி தான். அதிக கொண்டை காயில் என்னன்னா அந்த பழமே கொஞ்சம் விரிஞ்சு போகும். ஆனால் இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்க காய் எப்படின்னா அவ்வளோ விரிஞ்சு போகாமல் சாதா காய் மாதிரி தான் இருக்குது. ஆனால் கொண்டைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
Cosmic night, where fantasies bloom in the pale moonlight. We'll let
இதை பார்த்தீங்கன்னா இந்த கொண்டை பகுதி மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆனால் காய் வந்து நம்ம சாதா நார்மலாக காய் பழம் எப்படி வருமோ அந்த மாதிரி தான் இருக்குது. இது இப்போ தான் பழுக்குது பாருங்க.
We're weightless and free in a world of wonders.
இதை பார்த்தா இந்த ஷேப்பை பார்த்தா எப்படி இருக்குன்னா, எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பசங்க எல்லாம் பாக்ஸ் கட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கட் பண்ணியிருந்தாங்க முடிய, அதே மாதிரி தான் இருக்குது.
In the magic of the cosmic light, among constellations
இதை நம்ம விற்கும்போது வியாபாரிகள் எப்படி எடுத்துகிட்டு போவாங்கன்னா, இந்த சைடு இந்த கொண்டையை ஒடிச்சு கொண்டு போவாங்க. கொஞ்சம் கொண்டையை நாங்கள் கட் பண்ணி விடுவோம், இல்லாட்டி ஒடிச்சு விடுவோம். எப்படின்னா இப்படி சரிச்சு கட் பண்ணுவோம்.
in the where the stars align,
இந்த மாதிரி சரிச்சு கட் பண்ணி இப்படி கொடுத்தா தான் எடுத்துகிட்டு போவாங்க. இப்படி பெருசாக இருந்தால் எடுக்க மாட்டாங்க.
divine. Underneath the sky painted with dreams, we chase.